ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என நமது பொதுவான rasi palangal மூலமாக இன்றைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangalai இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அல்லது உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். எனவே அந்த ராசிக்கான பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு மற்ற ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். எனவே நண்பர்களுக்கு தயங்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதியான புதன் பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது உடல் ஆரோக்கியம் நல்ல தெளிவான இம்ப்ரூவ்மெண்ட் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி மன மகிழ்ச்சியில் திருப்தியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை அடையுங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள் எல்லாத்தையும் நீங்க கொடுத்து முடித்து கடனை அடைச்சு மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்றைய தினம் வசூலாகக்கூடிய யோகத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வெகு நாட்களாக வாங்கணும் வாங்கணும்னு நினைச்ச சில பொருட்களை இன்றைய தினம் வாங்குறதுனால ஒரு மன நிறைவு, ஒரு நிம்மதி கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு பெருகும் நண்பர்களே. மேலும் சில கடிதங்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான சில தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வளர்ச்சிக்கு யாரெல்லாம் தடைக்கற்களாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களின் ஒற்றுமை உங்களுக்கு இன்னைக்கு புலப்படுங்க. கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமை மூலமாகவும் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலகத்துல பணிபுரியறவங்களுக்கு இன்றைய தினம் உங்க வேலை இடத்துல கொஞ்சம் சீனியர்களுடைய ப்ரெஷர் போடலாங்க. சீனியர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்பட்டாலும் அது வேலையுடைய கவனத்தை பாதிக்காமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு மாமியார் வீட்டிலிருந்து சில ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது மனக்கவர்ந்த வாழ்க்கை துணையின் தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் ஏற்படும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிட்டும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆனந்தமான ஒரு நாள் அமையுங்க. இன்னும் ஆனந்தத்தை சேர்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலர், அன்புக்குரியவர் கண்டிப்பாக சௌகரியமாக உங்களை வைத்திருக்க வேண்டிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் உச்சகட்ட ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உற்சாகமாக காதல் மனநிலை இன்றைய தினம் நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில் அதிகமாக நீங்கள் நேரத்தை செலவிடுவதனால உங்களது வழக்கமான வேலைகளை நீங்கள் பின்னுக்கு தள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல புதிய புதிய ஐடியாக்களுக்கு பாசிட்டிவா சீக்கிரமா நீங்க எஸ் சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புதுசா யோசிங்க, இன்னைக்கு வியாபாரம் சூப்பராக அமையும். புதிய புதிய ஐடியாக்கள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் புதுசாக யோசிக்க தவறாதீங்க. புதிய ஐடியாக்களை பயன்படுத்த தவறாதீங்க நண்பர்களே. கடினமான உழைப்பின் மூலமாக சில ஐடியாக்களை நீங்கள் நிஜமாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எனவே கண்டிப்பாக பிசினஸ்ல அல்லது உங்க வாழ்க்கையில வெற்றி நிலையை நாட்டுவதற்கு சாவி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பு தாங்க. அதை இன்றைய தினம் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க வேலைகளில் நீங்க ஆர்வமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். அதற்காக நீங்கள் அமைதியாக செயல்படுவது இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். ஆர்வம் உங்களுக்கு வேலையில வேணும்னா அமைதியா நீங்க நடக்கவற்றை வேடிக்கை பார்த்து பொறுமையாக நீங்கள் இன்றைய தினம் வேலைகளை செய்வது நல்ல பலன்களை தருங்க. பயணங்கள் மூலமாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் பழைய நண்பர் ஒருவரை சந்தித்து இன்றைய தினம் சில சுவாரஸ்யமான நினைவுகளை நீங்கள் பேசி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. வெளி வட்டாரத்துல புதிய விதமான அனுபவங்கள் ஏற்படுங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல பெண்டிங்காக இருக்கக்கூடிய பணிகளை முடிப்பீங்க. உங்க உழைப்புக்கேற்ப அங்கீகாரம் இன்றைய தினம் அலுவலக பணிகள் கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அனுசரிச்சு போறது நல்லது. புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக ரோஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல புது புது அனுபவங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அது இன்றைய தினம் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகள் அதிகமாக நீங்கள் பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். கண்டிப்பாக எல்லா விதமான வேலைகளையும் முடிப்பீங்க. வியாபாரத்துல பெண்டிங்கான ஒர்க்கு முடியக்கூடிய தருணம் இது.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. உங்க உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக மன திருப்தி, சந்தோஷம் அதிகரிக்கும். சுபகாரியங்களை இன்னைக்கு நீங்க குடும்ப உறுப்பினர்களோடு கலந்துக்கிறது மூலமாக ஆனந்தமான தினமாக இன்றைய தினம் மாற்றிக்கொள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் அமைதுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு ஆர்வமா இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரிடம் அனுசரித்து பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இன்டர்நெட் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கிற ஆர்வம் பெறக்கூடிய ஒரு ஆர்வமான நாளா நீங்க அமைப்பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.